Siragadikka Aasai சீரியல்ல நாளைய episode ல என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்பதான் ரோகிணி எப்படியோ சாமியார் கிட்ட சொல்லி விஜயா தாங்கிட்ட நல்லபடியா நடந்துக்கிற மாதிரி மாத்தி நம்ம மனோஜோட ரோகிணியும் சேர்த்து விஜயாவே கடைக்கு அனுப்பி வச்சிருக்கிறாங்க. ஆனா அதுக்குள்ள ரோகிணி பண்ணுன இன்னொரு தப்புனால மறுபடியும் விஜயா கிட்ட மாட்டிக்க போறாங்க. இப்ப சிந்தாமணியோட பிறந்த நாள் ஃபங்க்ஷனுக்காக வந்து பாத்தீங்கன்னா நம்ம பார்வதியும் விஜயாவும் தாவணி பாவாடையில போயிட்டு அங்க ஆடி சும்மா அமக்கலப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப நம்ம சிந்தாமணியோட இன்னொரு ஃப்ரெண்டு அந்த ஃபங்க்ஷனுக்காக வராங்க. அப்ப விஜயா கழுத்துல மாட்டியிருக்கிற அந்த செயினை பார்த்துட்டு, இந்த செயின் என்னோட செயின் தான், அந்த செயினுக்கு பின்னாடி பாருங்க எங்களோட இன்சியல் இருக்கும் அப்படின்னு பார்த்தா அதுல இன்சியலும் இருக்கு. ஸோ இதை வச்சு இது வந்து திருட்டு நகை அப்படிங்கிறது விஜயா புரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ விஜயா என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ரோகிணி தான் இந்த நகையை திருடிக்கிட்டு வந்திருக்கா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இங்க ரோகிணியை போட்டு பெரட்டு பெரட்டுன்னு பெரட்ட போறாங்க. ஸோ அப்கமிங்ல இதுதான் நடக்க போகுது, பொறுத்திருந்து பார்க்கலாம்.